திருப்பூரில் உள்ள சின்னசாமி அம்மாள் மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் 11 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கிடையே ஏற்பட்ட மோதலை தடுக்க வந்த போலீசார் தாக்கியதாக கூறி மாணவர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு காணப்பட்டது. திருப்பூர் கொங்கு மெயின் ரோடு பகுதியில் செயல்பட்டு வரும் சின்னசாமி அம்மாள் மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை 1000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த 27ஆம் தேதி 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று மோதலில் ஈடுபட்ட 11 மாணவர்களை 3 போலீசார் தாக்கியதாக கூறப்படுகிறது. இதில் காயமடைந்த மாணவர்கள் வீட்டிற்கு சென்று போலீசார் அடித்ததை பெற்றோரிடம் தெரிவித்துள்ளனர். பின்னர் பெற்றோருடன் வந்த மாணவர்கள் பள்ளி மேலாண்மை குழு தலைவரிடம் போலீசார் மீது புகார் அளித்துள்ளனர். இதைத் தொடர்ந்து இன்று பெற்றோர், போலீசார், தலைமை ஆசிரியர் ஆகியோரிடையே முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த நிலையில் போலீசார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இன்று பள்ளியில் திடீரென வளாகத்திற்குள் அமர்ந்து 200 மாணவர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு காணப்பட்டது.